நான் வந்து ட்விட்டர்ல வந்து போயல ஒரு போஸ்ட் பார்த்தேன். கூட்ட நெரிசலில் தலைவர் பத்திரமாக வீடு போய் சேர்ந்தார் என்ற செய்தியை கேட்டார் மகனை பறிகொடுத்த தந்தை அப்படின்னு. இதுதான் கோட்டு. கீழே ஒரு பொண்ணு வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, குழந்தை போச்சுன்னா இன்னும் ஒண்ணு பெத்துக்கலாம், என் தலைவன் போனானா அப்படின்னு. இது என்ன மாதிரியான மனநிலை? அப்ப இந்த தலைவன் இல்லாதப்ப இந்த நாடே அழிஞ்சு போச்சா? எங்க காலத்துல இருந்த ஜேர்னலிசத்துக்கும் உங்க காலத்துல இருக்க ஜேர்னலிசத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த ஜென்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த இளைஞர் கூட்டம் தொண்ணூத்தி ஒரு சதவீதம் சோசியல் மீடியாவிலேயே தான் செய்தியை பார்க்கறானா. எண்பது சதவீதமான ஊடகங்களை ஏறக்குறைய இன்னைக்கு ஒன்றிய அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கமா இருக்கக்கூடிய கார்பரேட் கை கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது மைனர் சொன்னதுல நான் ஒண்ணு வேறுபடுறேன். ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போட போட மாட்டாங்க, போட மாட்டாங்க, போட முடியாது. அதுக்கு பின்னாடி இருக்க அரசியலை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அது ஏன் ரைட்டுன்னு தெரியும் உங்களுக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்வு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அங்க வந்து தள்ளுறதுக்கு ஆள் இல்ல, அதனால நோயாளிய கஷ்டப்பட்டு நாங்க தூக்கிட்டு வர்றோம் அப்படின்னு ஒரு ஃபுட்டேஜ் வருது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்தாங்க. அந்த மனுஷன் வேணும்னு அவர் வண்டியில வந்ததை தூக்கி வண்டியை கொடுத்து அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட கொடுத்துட்டு ஒருத்தனை வச்சு போட்டோ எடுக்க சொல்லி வீடியோ எடுக்க சொல்லி அப்படியே கொண்டு வர்றாரு. இந்த சின்ன ரீல்ஸ் ஷார்ட்ஸுக்கு பின்னாடி முன்னும் முன்னும் என்ன இருக்குன்னு தெரியாம அதை வச்சு மிகப்பெரிய அரசியல் பண்றதுன்னு இருக்குல்ல, மிகப்பெரிய மோசமான விஷயம். அநேகமா அங்க வந்திருக்கிறதுல ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கேன்னு சொன்னாங்க. எங்க காலத்துல இருந்த ஜேர்னலிசத்துக்கும் உங்க காலத்துல இருக்க ஜேர்னலிசத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நியூஸ் வந்து எல்லா பேரும் எதுல இருந்து பாக்குறாங்க உங்களை மாதிரி இளைஞர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய கூகுளும் கண்ட்ரா அப்படிங்கிற யூகேல இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம் சேர்ந்து நடத்தியிருக்கானுங்க. இந்த ஜென்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த இளைஞர் கூட்டம் தொண்ணூத்தி ஒரு சதவீதம் சோசியல் மீடியாவிலேயே தான் செய்தியை பார்க்குறானா. அப்பனா நம்ம மாஸ் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு பெரிய பெரிய சேனல்ல போய் வேலை பண்ணி நம்மளோட செய்திகளை கடத்த முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாவது மைனர் சொன்னதில் நான் ஒன்று வேறுபடுறேன். ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போட போட மாட்டாங்க, போட மாட்டாங்க, போட முடியாது. அதுக்கு பின்னாடி இருக்க அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் அது ஏன் ரைட்டுன்னு தெரியும் உங்களுக்கு. ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு. அநேகமாக நிறைய இருக்கு. சத்தீஸ்கரில் வந்து மோடி அப்பப்போ பேசுவார் மான்கி பாத்தில். மான்கி பாத்தில் பேசல என்ன செய்வாருன்னா, ஒரு நாள் வந்து நேரடியாக ஒரு ஒரு பெண்மணியை கூப்பிட்டு, நான் இதுக்கு முன்னாடி விவசாயம் நெல் போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன், எனக்கு வருஷத்துக்கு பத்தாயிரம் தான் லாபம் கிடச்சது. ஆனால் நான் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி சீத்தாப்பழம் விவசாயம் பண்ணேன், இன்னைக்கு எனக்கு நாலு மடங்கு விலை கிடைக்குது அப்படின்னு மான்கி பாத்தில் போட்டாச்சு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய ஏபிபி நெட்வொர்க்கு அப்படின்னு இருக்கு, ஆனந்த் பச்சாராவோட மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, ஹிந்தியில் பெரிய மீடியா. அந்த மீடியாவில் இருக்க மீடியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணார்னா, இது மாதிரி நியூஸ் கோஆர்டினேட்டரு, அப்படியா நாலு மடங்கு சீத்தாப்பழத்திலிருந்து கிடைச்சிருமா அப்படி நேராக வந்து அந்த ஊருக்கு ஆள் அனுப்புனார்.
கௌசிக், அவங்க வந்து சந்திரமணி கௌசிக் அந்த லேடியோட பேரு. அவங்க ஆளை அனுப்பி கே பார்க்குறாரு. அப்பையில போய் கேட்டா எனக்காவது சீத்தாப்பழமா அதெல்லாம் கிடையாதப்பா அப்படின்னா அந்த நிருபர்கிட்ட அந்த பெண் சொல்றாங்க. இல்லை மோடியோட வந்துகிட்டு இருக்கல, நீங்க தானே பேசுறீங்க, நான் தான் பேசினேன், அப்புறம் எப்படி பேசுனீங்க, எனக்கு என்ன தெரியும், எனக்கு வந்து சொல்லி கொடுத்து பேச சொன்னாங்க, நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்புறம் அந்த ஃபுட்டேஜ் அப்புறம் எடுத்துட்டு வந்து இவர் என்ன பண்றாருன்னா மாஸ்டர் ஸ்ட்ரோக் அந்த நியூஸுக்கு பேரே அதான் அவர் போடுறாரு, இன்னைக்கு மாஸ்டர் ஸ்ட்ரோக் இத்தனை மணிக்கு இருக்கு அப்படின்னு. நரேந்திர மோடி மான்கி பாத்துல பேசின விஷயம் பொய், பேச வச்சிருக்காங்க அப்படின்ட்டு அப்படியே பதபதக்குது எல்லா பேரும். நிதியமைச்சர் கூப்பிட்டு அந்த சேனலுக்கு பேசுறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க, அவங்ககிட்ட போய் கேட்கறாங்க மோடி பேசுனதே தப்புன்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு. அவங்க என்ன சொல்றாங்க, ஏங்க இது கூட தெரியாதா, அந்த அம்மா பேசையிலேயே கூடையில சீத்தாப்பழம் வச்சிருந்தாங்கல்ல அது கூட தெரியல, இதை கூட நம்ப மாட்டேங்களான்னு கேட்கறாங்க. அப்புறமேல அவங்க எடிட்டர் கூப்பிட்டு அவரை வந்து நீ எப்படி போட்டேன்னு கேட்கறாங்க. அப்புறம் இவர் என்ன பண்றாருன்னா லைவ் வேணா நேரம் அங்க அனுப்பிவிடுறாரு. அனுப்பி விட்டு கொண்டு போய் அந்த ஊர்ல யாராருக்கு என்ன நல்லா இருக்கு, நீ எவ்வளவு வச்சிருக்கீங்கன்னா அந்த ஊருக்காரங்க பூரா சொல்றாங்க இப்படி நாலு பேர் வந்தாங்க பேச சொன்னாங்கன்னு. மறுபடியும் போடுறாங்க. அவங்க நியூஸ் சேனலை பிளாக் பண்ணிட்டாங்க. சரி நியூஸ் சேனலை தான் பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை ஒன்றும் அவங்களுக்கு இல்லையான்னா அந்த ஓனர் போய் ஒரு ப்ரோக்ராமுக்கு பிரதமரை கூப்பிட வேண்டியிருக்கு. அப்போ கூப்பிடுறதுக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி அந்த நியூஸ் சேனல்ல அன்னைக்கு ஹெட்டாக இருந்த எல்லா பேரும் வெளியேற்றப்படுறாங்க. அப்படின்னா இப்போ நியூஸ் சேனல்களோட நிலைமை என்னவா இருக்கு? நான் வந்து யூடியூபர் கிடையாது, நிறைய பேசுறதெல்லாம் கிடையாது, ஒரு ஜேர்னலிஸ்ட். எனக்கு கோயம்புத்தூர் பிரஸ் கிளப்னு இருக்கு, அதுல நிறைய கொள்ளகாலமாக நிர்வாகிகளாக இருக்கும், எல்லா நண்பர்களும் தெரியும். நீங்க நினைக்கிறத செய்யறத இன்னைக்கு மீடியா உலகத்துல கொண்டு வர முடியும்னா கொண்டு வர முடியாது. இன்னொரு புள்ளி விவரம் சொல்லுது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகத்துல எண்பது சதவீதமான ஊடகங்களை ஏறக்குறைய இன்னைக்கு ஒன்றிய அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கமாக இருக்கக்கூடிய கார்பரேட் கை கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஏற்கனவே என்ன ஒன்று சொன்னேன், இப்போ சோசியல் மீடியாவில் தான் வருது. இப்போ சோசியல் மீடியாவில் எங்கே போய் பார்த்தாலும் வெறுப்பின் கொற்றம், அதாவது வெறுப்போட ராஜ்யமாக தான் இருக்கு. அது எப்படி வந்து நம்ம வந்து உண்மை எது பொய் எது, இது மாதிரி யூடியூபர்ஸ் அது மாதிரியே நம்மளை மாதிரி ஆட்கள் எப்படி போய் களத்தில் அனுபவம் பண்ணுறாங்கன்ட்டு அப்படி சொல்கிறோம். பொய் வந்து ஏன் சொல்கிறாங்க எப்படி சொல்கிறாங்கன்னு ஒன்று இருக்குது. கம்ப்யூட்டர் பொய் சொல்லுமா? யாராவது சொல்லுங்க, கம்ப்யூட்டர் பொய் சொல்லுமா? சொல்லாதுன்னு சொல்கிறீங்களா? சொல்லும். சாட் ஜிபிடி ஃபோர் ஏ எல்லா பேரும் யூஸ் பண்ணுவீங்க. அந்த லாங்குவேஜை கொடுத்து அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, நீ என்ன வேணாலும் நீ சொல்லி எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ப்ரோக்ராம் டார்கெட் கொடுக்குறான். டார்கெட் கொடுக்கல அது வந்து பேட்டர்னை வச்சு எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு எடுத்து எதுனாலும் சொல்லிடும். ஆனால் கம்ப்யூட்டரில் நம்ம ஒரு ப்ரோக்ராமுக்குள்ள போகிறோம்னா கேப்சான்னு ஒன்று சொல்லுவான், ஏபிசிடி படம் இப்படிலாம் இருக்கணும். இப்போ கம்ப்யூட்டர் அதை எப்படி பார்க்கும், எப்படி கண்டுபிடிக்கும் அப்படின்னு ஒரு டார்கெட்டு அதுக்கு கொடுத்துட்றாங்க. இது ஒன்றும் பண்ண முடியல. இது என்ன பண்ணுது அப்படின்னா எல்லாத்தையும் சர்ச் பண்ணுது. சர்ச் பண்ணிட்டு ராபிட் டாஸ்க்கு, இது ஆஸ்திரேலியா மார்க்கெட்ல ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்புக்கு பேர் என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து இந்த மூட்டையை தூக்கி இருந்து இங்கே வைக்கணும் அப்படின்னு ஒரு டாஸ்க் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஏரியாவில் யார் இருக்காங்களோ மேனுவலாக அவருக்கு தகவல் போயிடும், அவர் அந்த வேலையை செஞ்சு முடிச்சுவார், ஆப்புக்கு பணம் போயிடும், கையில் வந்துடும். இதுதான் டெக்னாலஜி. இது சாட் ஜிபிடி என்ன செய்யுதுன்னா, ஒருத்தருக்கு அந்த ரா இது ராபிட் டார்கெட் அந்த ஆப்புக்குள்ளே போய் இந்த கேப்சாவை எனக்கு ஃபுல் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குது. அவன் கேட்குறேன், ஏன் உனக்கு தெரியாதா, நீ பண்ண முடியாதா அப்படின்ட்டு. அதுக்கு அது சொல்லுது, எனக்கு கண்ணில் கொஞ்சம் கோளாறு, பிளைண்டு, அதனால எனக்கு பூர்த்தி பண்ணி கொடு அப்படின்ட்டு. அது பூர்த்தி பண்ணிருச்சு. இது நடந்தது. நீங்க யோசித்து பாருங்க, கம்ப்யூட்டர் பொய் சொல்லுமா? சொல்லும். சத்யராஜ் பேசினார்ல, சோசியல் மீடியால எப்படியெல்லாம் நடக்குது என்ன அப்படின்ட்டு. நீர் இயால் அப்படின்னு ஒருத்தர் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு, அதுக்கு பேர் ஹூக்குடு. அவர் வந்து சொன்னார்ல, கேம் எப்படி வந்து பின்னாடி வந்து உருவாக்குறாங்க அப்படின்ட்டு. அவர் தான் வந்து இந்த கேமிங் ப்ரோக்ராம்லாம் எப்படி உருவாக்குறதுன்னு உருவாக்குனவர். அவர் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இன்னைக்கு இருக்க தொழில்நுட்பம் நியூட்ரலாக கிடையாது, பயாஸாக தான் இருக்கு. நாங்க அந்த ப்ரோக்ராம் எழுதலையே டெக்னாலஜியும் சைக்காலஜியும் சேர்த்து உங்களை எப்படி அடிக்ட் ஆக்கணுமோ அப்படித்தான் அந்த ப்ரோக்ராமையே கோஆர்டினேட் பண்ணியிருக்கோம். இது நாங்கள் சொல்லலை, இந்த கேமிங்கை உருவாக்கி எப்படியெல்லாம் பண்ணாங்களோ அவர் எழுதியிருக்கக்கூடிய புஸ்தகம். அப்ப இந்த தொழில்நுட்பம் மாப்புங்கிறதே ஒரு டிசைன்டா என்னவா இருக்கு அப்படின்னா பயாஸா தான் இருக்கு. அதனாலதான் நல்லா கவனிச்சா தெரியும் உங்களுக்கு, ஒரு காலத்துல நிலத்தை யாரு கைப்பற்றுறாங்களோ அதுதான் மிகப்பெரிய அரசியலா இருந்துச்சு. மன்னர் காலம் இருந்தது, படையெடுத்துட்டு போவான், கைப்பற்றிட்டு வருவான். ஆனா அதுக்கடுத்து வந்து இயந்திர காலம் வந்தது. இயந்திர உற்பத்தி யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் வந்து மிகப்பெரிய அரசியல் ஆதிக்கம் செலுத்த முடியும். ஆனா இன்னைக்கு ரெண்டையும் ஓவர்லுக் பண்ணி டேட்டாவை ஊடகத்தை யார் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்களோ அவங்க தான் மிகப்பெரிய அரசியல் சக்தியா மாற முடியும் அப்படிங்கறது இது. யுவான் நோவால் கராரி சாப்பியன் புஸ்தகத்துல கொட்டேஷன்ல அதை எழுதியிருக்காரு, படிச்சு பார்த்தா தெரியும். மால்காம் எக்ஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது ஊடகம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுமக்களோட மூளையையும் அவங்களுடைய மனநிலையும் கட்டுப்பாட்டுல வைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி அந்த ஊடகத்துக்கு தான் இருக்கு. அந்த ஊடகம் நினைச்சதுன்னா ஒரு அப்பாவிய குற்றவாளியவும் குற்றவாளியை மிகப்பெரிய நிரபராதி நீதிபதியாகவும் மாத்திரும் அப்படிங்கிறதான். அதுதான் இன்னைக்கு சமூகத்துல நடந்துகிட்டு இருக்கு. தோழர் சொன்னார்ல விஜய், நான் வந்து ட்விட்டர்ல வந்து போயில ஒரு போஸ்ட் பார்த்தேன், ஒரு சென்டென்ஸ் இருந்தது, கூட்ட நெரிசலில் தலைவர் பத்திரமாக வீடு போய் சேர்ந்தார் என்ற செய்தியை கேட்டார் மகனை க பறிகொடுத்த தந்தை அப்படின்னு. இதுதான் கோட்டு. கீழே ஒரு பொண்ணு வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, குழந்தை போச்சுன்னா இன்னும் ஒண்ணு பெத்துக்கலாம், என் தலைவன் போனானா அப்படின்னு. இது என்ன மாதிரியான மனநிலை? அப்ப இந்த தலைவன் இல்லாதப்ப இந்த நாடே அழிஞ்சு போச்சா?
இப்ப தலைவன் இருந்த தலைவன் வழிகாட்டுல தான் நடந்தோமா? அப்ப எப்படி இந்த சமூகம், சமூக ஊடகம் நபர்களை கட்டமைக்குது, வளர்க்குது? இன்னைக்கு அதிகமா போறது ரீல்ஸ், ஷார்ட்ஸ் எல்லாமே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்வு, நாங்க பத்திரிகையில தான் இருக்கோம், எது பரபரப்பா இருக்க உடனே எடுத்து போடணும், அப்படின்னா தான் நாங்க வந்து ஆடியன்ஸை ரீச் பண்ண முடியும். ஒரு வீடியோ வருது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு அங்க கூடி அங்க வந்து தள்ளுறதுக்கு ஆள் இல்லை, அதனால நோயாளியை கஷ்டப்பட்டு நாங்க தூக்கிட்டு வர்றோம் அப்படின்னு ஒரு ஃபுட்டேஜ் வருது. எங்களுக்கு நல்லாவே தெரியும், எதையுமே ஈஸியா நம்பினா மாட்டிக்கிருவோம் அப்படின்ட்டு எல்லா பேரும் போட்டாங்க. நாங்க எங்க ரிப்போர்ட்டரை அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் அது என்னன்னு கேட்டு வா அப்படின்னு அவங்க சொல்றாங்க, கொஞ்சம் பொறுங்க சார் அப்படின்ட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்தாங்க. ஃபுட்டேஜ் எடுத்துட்டா அந்த மனுஷன் வேணும்னே அவர் வண்டியில வந்ததை தூக்கி வண்டியை கொடுத்து அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட கொடுத்துட்டு ஒருத்தனை வச்சு போட்டோ எடுக்க சொல்லி வீடியோ எடுக்க சொல்லி அப்படியே கொண்டு வர்றாரு. அப்ப என்ன நடக்கும்? அப்ப ஒரு வீடியோ சின்ன சின்ன ரீல்ஸ் ஷார்ட்ஸுக்கு பின்னாடி முன்னும் முன்னும் என்ன இருக்குன்னு தெரியாம அதை வச்சு மிகப்பெரிய அரசியல் பண்றதுன்னு இருக்குல்ல, மிகப்பெரிய மோசமான விஷயம். அப்படியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை ஈர்த்துக்கிட்டே போகுது. இன்னொரு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, இந்த இளைஞர்களோட கவன காலம்ங்கிறது வெறும் எட்டு செகண்டா முடிஞ்சிருச்சு. அவங்க ஒரு நிலையா ஒரு விஷயத்தை பார்க்கறது எட்டு செகண்டா முடிஞ்சிருச்சு. நார்மலா ஒரு நாளைக்கு சோசியல் மீடியா யூஸ் பண்றவங்களோட டைம் வந்து இந்தியால ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி ஆறு நிமிஷம் சொல்றான். நல்லா யோசித்து பாருங்க, நம்ம அம்மா கூட ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் பேசுவோம், அப்பாவோட எவ்வளவு நேரம் பேசுவோம், குழந்தைகளோட எவ்வளவு நேரம் பேசுவோம். ஆனா உங்க மொபைலோட தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. வீட்டுக்குள்ள போகையில செருப்பை கழட்டி வெளியே போட்டிருக்கோம், சட்டையை தூக்கி வெளியே போட்டுருவோம், படுக்க போகையில குழந்தை மாதிரி அணைச்சு போட்டுக்கிறோம், குழந்தைய கூட தொட்டியில போட்டுக்கிறோம். காலையில எந்திரிச்சவொடனே அதுதான், வெளியில போகையில வரையில எல்லாமே. அப்படின்னா இன்னைக்கு இந்த ஸ்மார்ட் போனு தான் ஒட்டுமொத்த உலகமானு மாறிடுச்சு. அப்ப செய்தி எல்லாத்தையும் கடத்துறது, அதோட அல்காரிதம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் இதோட அரசியலை புரிஞ்சுக்க முடியும். நிறைவா ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன். மியான்மர்ல ஒரு கலவரம் வந்தது, எல்லாத்துக்கும் தெரியும். மியான்மர் வந்து அந்த அங்க என்ன மதம் இருக்கு மியான்மர்ல? புத்தம். புத்தம் வந்து அஹிம்சைக்கு பேர் போனது. அப்ப வந்து ஃபேஸ்புக்ல ஒரு டார்கெட் கொடுக்குறான். ஃபேஸ்புக் வந்த காலம், ஃபேஸ்புக்ல ஒரு அல்காரிதம் செக் பண்றான். என்ன செக் பண்றான்னா, எனக்கு மியான்மர்ல இவ்வளோ லட்சம் பேரை டார்கெட் பண்ணணும், அந்த அல்காரிதமோட இதே அதுதான். அப்ப ஒரு புத்த பிச்சு என்ன செய்யறாருன்னா, முஸ்லீம்ங்க பூரா அதிகமா குழந்தை பெற்றுக்கிறாங்க, நம்மளை விட ஓவர்டேக் பண்ணிடுவாங்க, நமக்கு இடமே கிடைக்காது அப்படின்னு நம்ம ஆளுகளை பூரா ரேப் பண்றாங்க அப்படின்னு ரொம்ப வல்லரப்புலா வெறுப்ப ஊட்டுற மாதிரியா ஒரு வீடியோவை பண்ணி போடுறாரு.
அப்ப இதுல இன்னொரு லாஜிக் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த வீடியோ போடையில புத்திஸ்டும் பார்ப்பான், அதுக்கு ஆப்போசிட்டா இருக்க இஸ்லாமியர்களும் பார்ப்பான். அப்ப ரெண்டு பேரும் பார்க்கல அது என்கேஜ் ஆகும். அப்ப இந்த வீடியோ வந்தவொடனே இது என்கேஜ் ஆகிக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த அல்காரிதமுக்கு என்ன புரியலன்னா, என்னடா ஒரு கண்டென்ட் பயங்கரமா என்கேஜ் ஆகுதுன்னா அது பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கு, மற்ற எல்லாத்தையும் டவுன் பண்ணுது. அந்த ப்ரோக்ராம் செக் பண்ணதே அதான். அப்படி பார்த்தோம்னா ஏறக்குறைய அந்த கலவரத்துல அறுபதனாயிரம் பேருக்கு மேலப்பட்ட ரொம்ப கொடூரமா கொலை செய்யப்பட்டாங்க, லட்சக்கணக்கான பேர் வெளியேற்றப்பட்டாங்க. அவனோட ஆய்வு முடிவுல என்ன சொல்றா அப்படின்னா, அந்த அல்காரிதம் எப்படி ஒர்க் பண்ணது அப்படின்னு கடைசியில பகுத்து பார்த்தா அதே மாதிரியா இருக்கக்கூடிய இன்னொரு புத்த பிச்சு இஸ்லாமியர்களை பூரா கொல்றதுக்கு எல்லா பேரும் போறானுங்க, எல்லாத்தையும் அவர் வீட்டுக்குள்ள வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன கொன்னு போட்டுட்டு என் பிணத்தை தாண்டி நீங்க போய் கொல்லுங்க நிக்கிறாரு. அது அல்காரிதம்ல மறுபடியும் மறுபடியும் மேல வரல. அப்ப இந்த தொழில்நுட்பம் எப்படி இயங்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை கடத்த வந்த விஷயத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அப்ப இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் மீடியால நம்ம நம்மளோட கருத்துக்களை குறிப்பா வந்து வெறுப்பு தான் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. அந்த வெறுப்பை வீழ்த்தணும் அப்படின்னா எங்களை மாதிரி ஆளுகளை விட ஜென்சியோட மூட தெரிஞ்சவங்க நீங்க தான். அப்ப ஆழமா ஒரு விஷயத்தை படிக்காட்டி நம்மளும் பலிகடாவா ஆயிடுவோம். இந்த சமூகத்தோட எதிர்காலம் சொல்லக்கூடிய நம்ம கையில தான் இது உண்மையான எதிர்காலம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. இது ஒரு ஒன்னு ரெண்டு வரியில சொல்லிட்டு போற விஷயம் கிடையாது. நாள் முழுக்க நீங்க படிக்கல அப்படின்னா நம்ம நம்மளா நம்மளே ஒரு சவக்குழி தோண்டிக்கிருவோம். பொதுவாக நோம் சாம்ஸ்கி தான் சொல்லுவாரு, மேனுஃபேக்சரிங் கன்சென்ட், அதாவது ஒரு உண்மையை கூட ஒரு பொய்யை கூட உண்மையை ஏத்துக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது. அப்படிதான் நம்ம எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு இருக்கோம். உதாரணம் சொல்றோம்னா, இப்ப தீபாவளி வந்துருச்சு, போத்தீஸ்ல போய் ட்ரெஸ் எடுக்கணும். போத்தீஸ்ல போய் ட்ரெஸ் எடுக்க போறவங்க யாராவது என்னைக்காவது போய் இந்த ரேட்டு ஏன் இவ்வளவு கூட இருக்கு குறைச்சு கொடுங்கன்னு கேட்டிருக்கோமா? கேட்டா அது கௌரவ குறைச்சல். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு கடைக்கு போய் ஒரு ட்ரெஸ் வாங்குறீங்க, சேலை வாங்குறீங்க, சேலை வாங்கியில பத்து ரூபாயாவது குறைச்சாதான் அது என்னோட திறமைக்கு விட்ட சவாலா இருக்கும், அதுதான் கௌரவம்னு நினைக்கிறோம். இந்த மனநிலை எப்படி உருவானது? இதுதான் மீடியா. மீடியா உங்களை எப்படி நடக்கணும், எப்படி யோசிக்கணும், எப்படி சிந்திக்கணும் அப்படின்னு நம்மளை வழி நடத்தக்கூடியதா இந்த ஊடகம் இருக்கு. குறிப்பா சோசியல் மீடியா இருக்கு. இதுக்குள்ள அடிக்ட் ஆகாம எப்படி உண்மையை வெளியே கொண்டு வர்றது, அறத்தின்பால் நிற்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கவனமா இல்லாட்டி நம்மளே பலியாகி விடுவோம் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.